அப்புறம் எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளிலாம் சிறப்பா முடிஞ்சுது. தீபாவளியில நிறைய படம் ரிலீஸ் ஆச்சு. எந்த படம் வின் ஆச்சு அப்படின்னு?
நிறைய படம்லாம் ரிலீஸ் ஆகலைங்க, 3 படம் தாங்க ரிலீஸ் ஆச்சு நமக்கு தெரிஞ்சு.
3 படம் தான் ஆச்சா? சரி, ஓகே. எந்த படம் டாப்பு, எந்த படம் ஃபெயிலியரு, எது ஹிட்டு?
பைசன், டியூடு, டீசல் 3 படம் வந்தது. அதுல நான் வந்து பைசன் டியூடு பாத்துட்டேன். பைசன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
என்னை பொறுத்தவரைக்கும் பைசன் நல்லா இருக்கு.
நீங்க என்ன படம் பாத்தீங்க?
உங்களோட கருத்து? ஏன் நான் வந்து இப்ப இந்த 2K kids, இந்த ஜென்சி கிட்ஸுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டியூடு படம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். மத்தபடி பெரியவங்கள நம்ம 90s kids எல்லாருக்கும் பைசன் அப்படின்னு என்னோட கருத்து. அந்த 70s 60s கிட்ஸுக்கு சொல்லுங்க.
நான் வந்து பைசன் படமும் பார்த்துட்டேன், டீசல் படமும் பார்த்துட்டேன், டியூட்டுன்னு ஒரு கன்றாவி படத்தையும் பார்த்துட்டேன். டேய், படமாடா எடுத்து வச்சிருக்கீங்க படம். அவன் கேக்குறான் ஒரு கேள்வி தம்பி, அவன் கேக்குறான், அந்த பிரதீப் ரங்கநாதன் ஒரு கேரக்டர் படம் கதை என்னன்னா, தாலி முக்கியமா ஃபீலிங்ஸ் முக்கியமா? கதையே இதாங்க. அதுக்கு என்ன சொல்றான், தாலி முக்கியத்துவம் கிடையாதான். எடுத்த உடனே ஒருத்திய தாலி அறுத்துறான். ஊர்ல உள்ளவன் எல்லா தாலியும் அறுப்பான் போல இருக்கான். தாலி அறுத்துட்டு தாலி முக்கியம் இல்ல, ஃபீலிங்ஸ் தான் முக்கியம்ன்றான். ஏண்டா அப்போ ஒருத்தி தாலியை கட்டிக்கிட்டு ஃபீலிங்ஸ்க்காக 1000 பேர் கூட போனா அது நல்லதா? எவன்டா கதை எழுதுறீங்க? இன்னைக்கு ஜென்சி, இந்த ஜென்சியை வந்து கெடுத்து குட்டிச்சோறு ஆக்குறதே இந்த மாதிரி படம் தான். அந்த 7 நாட்கள்னு ஒரு படம் வந்தது. ஜெனூனா எடுத்தா பாக்யராஜ் ஜெனூனா எடுத்தாரு, ஜெனூனா பண்ணாரு. ஆனா இந்த படத்துல கேவலமா ஒருத்திய வந்து கல்யாணம் பண்ணிக்குவானா, அந்த படத்துக்கு டியூட்டுன்னு பேர் வச்சிருக்க கூடாதுங்க, மாமா பையன்னு பேர் வச்சிருக்கணும். கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இன்னொருத்தவங்க கூட வந்து சேர்த்து வைக்கிறான், நீ போ படுக்கை இறங்கி போ, குழந்தைய பெத்துக்கோன்னு. கல்யாணத்தை பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு குழந்தை வேற அவ பெத்துக்கிறான். ஒரு குழந்தையும் பெத்துக்கிட்டு இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொருத்தவங்க கூட குடும்பம் நடத்துறான். இது மாதிரிலாம் படம் எடுத்தா ஐயோ ஐயோ ஐயோ, இந்த நாடு எதை நோக்கி போகுதுன்னே தெரியலீங்க. நாடு குட்டிச்சோரா போக போகுதுடா, நாடு குட்டிச்சோரா போக போகுது. ஆனா இந்த படத்துக்கு தான் கும்பல் அதிகமா இருக்கு. பைசன்னு ஒரு சூப்பரான படங்க, கும்பலே இல்லைங்க. அடுத்தது டீசல்
பைசன் வந்து ஜாதி படம் அப்படின்னு நிறைய ஒரு தரப்பு மக்கள் சொல்றாங்க.
இல்லைங்க, ஜாதி படமே இல்லைங்க. ஒரு ஜாதி தலைவர்கிட்ட போயிட்டு இவன் போனாக்கா, ஏய் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுறா, ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்காதடா அப்படின்னு சொல்றாரு ஜாதி தலைவர். இன்னொரு ஜாதி தலைவர்கிட்ட போனாலும் அவரும் அதே தான் சொல்றாரு, இது ஜாதி படமே கிடையாது.
அவரு அது மட்டும் சொல்லல, அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிக்கும் போது அவங்க அப்பா வந்து ஃபோர்ஸ் பண்றாரு. அந்த பொண்ணை வந்து ஃபோர்ஸ் பண்றாரு, நீ வந்து நான் சொல்ற பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவர் ஃபோர்ஸ் பண்றாரு. அப்ப அந்த இடத்துல ஒரு ஜாதி தலைவர் அவர் என்ன சொல்றாரு,
இல்லையா இல்லையா, இது ரெண்டு பேருமே ஒரே ஜாதி தான். அந்த பொண்ணு வேற ஜாதி, கதாநாயகன் வேற ஜாதி கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே ஜாதி. அவங்களுக்குள்ள ஒரு பர்சனல் மோட்டிவ்னால அதை வந்து வேணான்ட்டாங்க. இது வந்து ஜாதி படமே கிடையாது. ஆனா இந்த டியூட்டுன்ற படம் இருக்குது, ஐயா ஐயா, அவனா இந்த மாதிரிலாம் தயவு செய்து படமே எடுக்காதீங்க.
சரி, படம் ஓகே, அது ஏதோ ஸ்கிரிப்டடு ஓகே. பிக் பாஸ் வாங்க. பிக் பாஸ் என்ன மோசம்?
இல்லைங்க, இன்னும் ஒரு விஷயம், டீசல்னு ஒரு படம் இருக்குல்ல, அருமையான படங்க, சூப்பர் படங்க, நாட்டுக்கு தேவையான படம்.
அது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, நல்ல கதை.
ஒரு பெட்ரோலியம் வந்து, பெட்ரோல் வந்து, டீசல் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து கொள்ளடிக்கப்படுகிறதுங்கிறதெல்லாம் அதுல வந்து நல்லா சொல்லியிருக்காங்க. சூப்பர் படம், அதுக்கு கும்பலே இல்லை.
இப்ப இந்த படத்துல மட்டுமா இப்படி நடக்குது?
டென்ஷன் ஆகாதீங்க.
பிக் பாஸ்னு ஒரு ரியாலிட்டி ஷோ நடந்துகிட்டு இருக்கு. பிக் பாஸ்ல எவ்வளவோ இதெல்லாம் நடக்குது.
அது பிக் பாஸ் இல்லைங்க, அது வந்து அடல்ட் பாஸ் அப்படி போயிட்டு இருக்கு.
அது வந்து அடல்ட் 18+ பாஸா போயிட்டு இருக்கு.
அடல்ட் பாஸ்
சார் விஜய் சேதுபதி சார், நான் உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு மன்றாடி கேட்டுக்கிறேன். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறி படத்துல நடிச்சீங்க. இன்னைக்கு உங்க பையனும் நடிக்கிறாரு, உங்களுக்கு அவ்வளவு மரியாதை இருக்கு. திரைத்துறையில மட்டும் இல்ல, எல்லார் மத்தியிலையும் நீங்க வந்து ஒரு பெரிய மனுஷனா, நல்ல மனுஷனா, நீங்க ஒரு நல்ல குட் கேரக்டர். நீங்க போய் போய் இந்த கேவலமான அந்த காசுக்காக போய் மட்டமான பயல்களுக்கு போய் வணக்கம் வைக்கிறீங்க பாருங்க, அதையே நான் கேவலமா நினைக்கிறேன். கத்தியால குத்திக்கிறாங்க, கத்தி எடுத்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு ஒரு உருவ பொம்மையை வச்சுக்கிட்டு போய் குத்துறாங்க.
ஆமா, அது எவ்வளவு குழந்தைங்க பாக்குறாங்க.
உருவ பொம்மைய, ஆமாங்க, உருவ பொம்மைய எரிக்கிறதும் தப்பு, உருவ பொம்மைய குத்துறதும் தப்பு. இந்த விஜய் டிவி இந்த கேவலமான செயலை செஞ்சுட்டு இருக்கு. எனக்கு விஜய் டிவி மேல நல்ல மரியாதை உண்டு. ஏன்னா சூப்பர் சிங்கர் அப்படிங்கிற ஒரு இதை நல்லா எடுத்து காட்டிருக்கீங்க. எத்தனையோ பாடகர்கள் வந்திருக்காங்க. அது இல்லாம நகைச்சுவைக்காக கலக்கப்போவது யாருன்னு ஒரு சேனலை உருவாக்கி நல்ல எத்தனையோ காமெடி நடிகர்களை உருவாக்கி இருக்கீங்க. அப்படியாப்பட்ட நீங்க பிக் பாஸ்லயும் நல்லா தான் வந்துச்சு. ஆனா இந்த எபிசோட்ல தேர்வு பண்ண ஆட்கள் இருக்கிறாப்பாங்க, அந்த ஆட்கள் எல்லாம் எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் செலக்ட் பண்ணிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான நிகழ்ச்சிக்கு இந்த சேதுபதி போகணுமா, விஜய் சேதுபதி?
அப்புறம் என்ன, சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு, புயல் வரும் வெள்ளம் வரும்ன்றாங்க, என்ன சொல்றீங்க?
ஆமாங்க மக்களே, கவனமா இருங்க. புயல் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. நான் பேப்பர்ல படிச்சதுதான், உங்க பயமுறுத்துறதுக்காக சொல்ல. புயல் வரப்போகுதுன்னு சொல்றாங்க, மழை பெய்ய போகுதுன்னு சொல்றாங்க. கவனமா இருங்க. உங்களோட வாகனங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதை சேஃப்டியா கொண்டு போய் எங்கேயாவது வச்சீங்க.
எப்பயும் போல பிரிட்ஜ்ல விட்டுறது.
நீங்களும் சேஃப்டியா இருங்க. மழை வருதுன்னு சொல்றாங்க, சென்னை தான்.
இல்ல நாளைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுமா வெள்ளம் வருதா புயல் வருதா, புயலா மாறுமான்றது நாளைக்கு தெரியும்.
அதனால முன்னெச்சரிக்கையா கவனமா இருங்க. சரியா? ஓகே. 2026ல எந்த கட்சி ஆட்சி அமைக்கும், யாரு யாரோட கூட்டணி போவாங்க?
ஆமா, இப்ப புயல் வருதா இல்லையான்றதை விட யார் வருவா 2026ன்றதுதான் இப்ப டாபிக் போயிட்டு இருக்கு.
பெரிய டாபிக்கா போயிட்டு இருக்கு. இளைஞர் சமுதாயம், எங்களை மாதிரியான இளைஞர்களை பொறுத்தவரை எல்லாருமே
நாங்களும் உங்க இளைஞர்கள் தான், சம வயசுலதான்.
இல்ல, உங்களை வந்து நாங்க அந்த இதுலயே சேர்த்துக்கல. நீங்க அந்த பக்கம். எங்களை மாதிரி இளைஞர் சமுதாயம் என்ன சொல்லுது அப்படிங்கறத நான் சொல்றேன். நான் என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் சொல்லல.
இங்க என்ன சொல்லுது?
அவங்க அது வந்து எங்க வீட்டில் கணேசன், அது வேற.
யார் யார் சொல்றா இந்த சங்கமா?
இளைஞர் சமுதாயங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா அவர் தான் வருவாரு, அவர்தான்
எவரு? சின்னவரா பெரியவரா இளையவரா யாரு?
இல்ல இப்ப நடுவர் அது கிடையாதுங்க. நாங்க ஏங்க நான் வந்து ஒரு ரசிகனாவோ அப்படிலாம் கிடையாது. நான் வந்து காமனா எல்லாரும் சொல்றத வந்து நான் இப்ப உங்கள்கிட்ட வந்து தெளிவுபடுத்துறேன். அவர் தான் வருவாரு
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
அப்படிலாம் கிடையாதுங்க. ஏங்க ஏன்னா டீய பத்தி இப்ப பேசாதீங்க.
டீல உப்பு கம்மி.
டீய பத்தி பேசாதீங்க. இது டீயே கிடையாது.
தம்பி தம்பி இங்க பாருப்பா, இருப்பா இருப்பா.
நாங்க டிவிக்கு வந்தவர்கள் அல்ல, நாங்கள் எங்கள் மக்களை
காபி விற்க வந்தவங்க.
காப்பாற்ற வந்தவர்கள்.
தம்பி ரொம்ப உணர்ச்சி வசப்படுது. நான் கேட்ட கேள்வி என்னன்னா, 2026ல யாரு யாரோட கூட்டணி வைப்பாங்க, யாரு ஆட்சிக்கு வருவாங்கன்னா
இல்ல இப்போ வந்து அதாவது மக்களோட இதுல பொறுத்தவரை இப்ப என்னன்னா எடப்பாடி அவர்கள் டைரக்டா அவர்கிட்ட பேசிட்டாரு அப்படின்னு ஒரு டிஸ்கஸ் போய்கிட்டு இருக்கு.
டைரக்டா வாங்க தம்பி, டைரக்டா வாங்க. டிஸ்கஸ் போயிட்டு இருக்கு. சரி,
எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் அது வந்துரும் தான் நான் நினைக்கிறேன்.
எதுன்னு சொல்லுங்களேன்.
அதாங்க டிவிகே
டிவிக்கு வருமா எடப்பாடியார் வருவாங்க?
எடப்பாடியாரோட தலைமையில அண்ணன் தளபதி அவர்கள் துணை முதல்வரா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
தம்பி தம்பி
விஜய் தான், விஜய் கட்சி டிவிகே.
நீங்க என்ன சொல்றீங்க?
நான் வந்து டிவிகேக்கு வந்து ஓட்டு விழும். ஆனா முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு பர்சன்டேஜ் வந்து
முதலமைச்சர் அவர் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் என்ன சொல்றேன், அவரு வருவாரு எப்படின்னா, இப்ப எப்படி ஆந்திராவில நீங்க வந்து துணை முதல்வரா பவன் கல்யாண் வந்து எடுத்த உடனே அவர் வரல.
மேபி அவரு நிக்கிற தொகுதிக்கு அவரு பண்ணுவாரு
ஏங்க இன்னைக்கு அளவுலங்க அமைதியா இருங்க. கூட்டணி வந்து அதிமுகவோட அதிமுக தலைமையில விஜயும்
பிஜேபியும்
காங்கிரஸும் கூட்டணி அமைக்க போறதா சொல்றாங்க. இது வருமாங்கிறது சந்தேகம், வந்துச்சுன்னா ஜெயிக்குமாங்கிறது சந்தேகம். இன்னைக்கு வந்து
ஆனா இப்ப இருக்க நிலைமையில பிரிஞ்சு இருக்கனால டிஎம்கே அது சாதகமா இருக்கும்.
அததான் நான் சொல்ல வரேன். இங்க பாருங்க, இன்னைக்கு இல்லைங்க, இந்த 2026ல 56 வரைக்கும் நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். நான் அடிச்சு சொல்றேன். ஏன்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு வந்து தாவேக்காவில வந்து கண்ட்ரோலே இல்லாம அந்த கட்சி போயிட்டு இருக்கு. கோச்சிக்காதீங்க தோழர்களே, நான் வந்து எல்லாரையும் சொல்லல, ஒரு சில
சார் புதுசா ஒரு கட்சி வருதுன்னா அது அப்படிதான் சார் இருக்கும். புதுசா ஒரு கட்சி இருக்கும்போது சார்
சார் எல்லாம் சார் அவரு
இல்ல
திமுகவே
இருங்க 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 ஏங்க ஒரு
ஒரு டிசிப்ளின் இல்ல, இவங்க சொல்ற மாதிரி ஒரு டிசிப்ளின் மாதிரி இருக்கணும். அப்ப இன்னும் போற காலத்தை அடுத்த வாரம் என்ன ட்ரெண்டிங்ல இருக்குன்றத பார்ப்போம்.
இப்போதைக்கு மழை வெள்ளம் வரப்போகுது, கடுமையா மழை பெஞ்சிட்டு இருக்கு.
வெள்ளம் வரதுல காரை தூக்கி வேளச்சேரி பிரிட்ஜில் விட்டுருங்க மறக்காம.
இல்ல எல்லாருக்கும், சென்னை மட்டும் சொல்லல, தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களும்
சார் ஆல்ரெடி பொள்ளாச்சியில வெள்ளம் வந்துருச்சு. வெள்ளம் வந்து வீடுகள்லாம் மூழ்கி அது ஒரு நிலைமையில போய்கிட்டு இருக்கு.
அதான் நான் சொல்லுவேன். எல்லாரும் கவனமா இருங்க, எல்லாரும் கவனமா இருங்க. இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட்ல சொல்லுங்க தயவு செய்து.
அதே மாதிரி முறுக்கு எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க. ஐயோ சாரி.
நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது தொடரணுமா வேணாமாங்கிறது உங்க கையில தான் இருக்கு.
இந்த டீ நல்லாவே இல்லை, எப்படி குடிச்சீங்கன்னு.
நன்றி, வணக்கம்.
ஓகே, இந்த டீ கொடுத்த எங்க அம்மாவுக்கு சான்ஸ். இது டீயா காப்பியான்னு தெரியல.
ரெண்டும் கலந்தது.
ஓகே, Bye bye.
இதை கட் பண்ணிடு. அப்புறம் நாளைக்கு நீங்களாம் ஊருக்கு போயிடுவீங்க. Cut, cut.